பதினான்கு ஆண்டுகளாக சீமான் என்னை மன உளைச்சலுக்கு ஆளாக்கி வருகிறார் என்றும் சீமான் நல்லவர் இல்லை என்றும் அவர் என்னுடன் ஆட்டம் போட்ட வீடியோவை கர்நாடக காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து சீமான் மீது வழக்கு பதிய போவதாக நடிகை விஜயலட்சுமி பரபரப்பு வீடியோ ஒன்றை பதிவிட்டுள்ளார் தற்போது அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது இதனால் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானிற்கு புதிய பிரச்சனை ஒன்று உருவாகி பெரும் தளவணியை ஏற்படுத்தி வருகிறது நேற்று சவுக்கு சங்கரோட மேட்டரை கேட்டா என்னமோ கொஞ்சம் மீடியா கிட்ட தான் என்னமோ ரொம்ப உத்தமனா எனக்கு பொண்டாட்டி இருக்கிறாங்க எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க எனக்கு மாமியார் இருக்கிறாங்க உனக்கு அவங்க எல்லாம் இருக்கிறாங்கன்னா போன வருஷம் எதுக்குடா வந்து பம்பிட்டு என்கிட்ட பொண்டாட்டி பொண்டாட்டின்னு வந்த திமுக முன்னாடி என் மானம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டுறேன்னு சொல்லிட்டு மார்ச்ல இருந்து ஆகஸ்ட் வரைக்கும் எதுக்குட ஐம்பதாயிரூபா போட்ட ஹம் அங்கெல்லாம் எப்படி தெரிஞ்சுட்டு இருக்கிறோம் உனக்கு மட்டும்தான் குடும்பம் இருக்குது உனக்கு மட்டும்தான் எல்லாம் இருக்கிறாங்க என்னையும் கர்நாடகால ஜகேஷ் ஒரு நடிகர் சேர்த்து வச்சு அசிங்கமா பேசினேன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அந்த வழக்க வந்து நான் கர்நாடகால கொடுத்து உன்ன என்னன்னு பாக்க வைக்கட்டும் மாடா நீ எல்லாம் அடங்க மாட்ட உனக்கு எல்லாம் என்ன தெரியுமா நெக்ஸ்ட் கர்நாடகால வந்து பிரெஸ் மீட் வச்சு கன்னட அமைப்பினர்கள் கிட்ட எல்லாம் சொல்லி இத வந்து நீதிமன்றத்துல மீண்டும் இந்த வழக்க கொடுக்க வச்சு பதினாலு வருஷமா நான் வந்து கர்நாடகால

கொழுவ பிடிச்ச வேலையை பண்ணிட்டு தான் இருக்கப்பத்தியா போன மாசம் போன வருஷம் வந்து நீ போட்ட ஆட்டோ வீடியோஸ் வாங்கி நீ பண்ண ஆட்டம் எல்லாம் யாருக்கும் தெரிய வராதுன்னு நினச்சிட்டு இருக்கிறியா மொத்தத்தையும் எடுத்துட்டு வந்து கர்நாடகாவில் எல்லாத்தையும் கொடுத்து நீ அந்த மதுரை செல்வம் உன் கூட எவன் மாமா வேலை பண்ணனும் அத்தனை பேரும் எங்கள் கர்நாடகாவில் சொல்ல வச்சு உன் மனத்தை எப்படி எடுக்க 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 வைக்கணுமோ எடுக்க வைக்கணும்டா ஏன்னா நாங்களாம் என்னை அனாதைக்கு மாற்றிடுறேமா என்னோட ரோட்டில் பேத்து போட்டு போயிட்டாங்கடா எங்கள் அப்பா அம்மாங்கெல்லாம் நீங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு போயிங்க நாங்க உங்கள்கிட்ட வாய் போத்தீன்னு இருக்கணும்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் உடனே கர்நாடகாவில் தான் இருக்குதுடா தமிழ்நாட்டில் இருக்கவங்க எல்லாம் எல்லாருக்கும் தெரியட்டும் நான் என்னோட கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் போராடிட்டு தான் இருப்பேன் இந்த சீமானன்றவெல்லாம் வந்து மக்களை ஏமாத்துறதுக்கு என்னோட வாழ்க்கையை நாசம் பண்றதுக்கெல்லாம் நான் ஒருபோதும் விட மாட்டேன் அப்படின்றது தெரிஞ்சுக்கோ தமிழ் நியூஸ் வாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க